காலத்தில் என்னவாக போகும்? அறிவு என்னவாகும்? பெருகிறோம். ரெண்டாவது ஆராய்ச்சி. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துக்கான அடையாளங்கள்ல ரெண்டு என்னன்னா, ஒன்று ஆராய்ச்சி, இன்னொன்று அறிவு பெருக்கம். ஆராய்ச்சி எந்த காலத்தில் இல்லை? எல்லா காலத்துலையும் இருக்கு. எல்லா காலத்துலையும் ஆராய்ச்சி இருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க நட்சத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணி யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கேன்னு வந்துட்டாங்க. அப்போ ஆராய்ச்சிங்கிறது எப்போ இருக்குது? 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. ஆனால் இப்போ ஆராய்ச்சியோட நிலைமை வேற. இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு உலகம் முழுதா ஆராய்ச்சி உலகம். எப்போ தொடங்குச்சு? எப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்க தொடங்கினாரோ ஆராய்ச்சியோட உச்சத்துக்கு நம்ம போயிட்டோம். எந்த அளவுக்கு? முன்னாடி இங்கிருந்து நட்சத்திரத்தை பார்த்து யூதருக்கு ராஜான்னு கேட்டாங்க. இப்போ நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பூமியை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ வானத்துக்கு ஏறுவேன், அவன் என்ன சொல்ற வசனம், நான் வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூடை கட்டினாலும், ஒபதியா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அதே மாதிரி இப்போ மனுஷன் எங்கே போயிட்டான்? வானத்துக்கு ஏறி வானத்தில் போய் கூடு கட்டி அங்கிருந்து போய் எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்? பூமியை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். இதுதான் ஆராய்ச்சியோட உச்சம். இப்போ மேலே போனாங்க, அதுக்கப்புறம் நிலாக்கு போனாங்க, அப்புறம் செவ்வாய் கிரகத்துக்கு போனாங்க. இனி எங்கே போகிறதுனே தெரியலையாமா. ஒரு முடிவை நோக்கி உலகம் என்ன செய்யுது போகுதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போது ஆராய்ச்சியோட உச்சத்துக்கு நம்ம போயிட்டோம். ரெண்டாவது அறிவு பெருக்கம். இந்த அறிவு பெருக்கத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 30 வருஷத்துக்கு இப்போத்துக்குமே அறிவு எப்படி பெருகி இருக்குது? பயங்கரமாக பெருகி இருக்கு. 30 வருஷத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு ஃபோன் பேசணும்னா 1 ரூபா காயின் போட்டு தான் பேசுவோம் இல்லை? அந்த 1 ரூபா காயின் போட்டு பேசிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷம் நமக்கு. போய் ஸ்கூலில் சொல்லுவோம், நாங்கள் இன்றைக்கி முதல் முதல்ல ஃபோன் பேசினேன் தெரியுமா அப்படிம்போம். இப்போ அப்படி இல்லை. பிறக்கிற குழந்தையே கையில் கொடுத்தா என்ன கொடுத்தது? செல்ஃபோன் எடுத்து காதில் வச்சுக்குது. கொடுத்தாதான் அது சாப்பிடுவேங்குது, இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்குது. இதில் நம்மளே வேற சொல்கிறோம், அதுக்கு எவ்வளோ அறிவு பாருங்க, சொல்கிறோமா இல்லையா? அப்போ அறிவு பெருக்கம் ஆயிடுச்சா இல்லையா? நமக்கெல்லாம் 3.5 வயசு 4 வயசில் அனுப்பணும் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை, நம்மளாம் போனோம். எங்கள் அம்மா காலத்துலலாம் ஆறாவது வயசு 7வது வயசுல தான் ஸ்கூலுக்கே போனாங்களாமா. 6வதுல தான் ஆ போடவே சொல்லி கொடுப்பாங்களாமா அப்போல்லாம். நம்மளாம் 3.5 4 வயசில் போனோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே சென்னையில் ஒரு ஸ்கூல் இருக்குது, பிள்ளை வயிற்றுல இருக்கும்போதே இடம் வாங்கிடணுமாமா. அந்த ஸ்கூலில் சொல்லி வச்சுருக்கிறாங்க, பிள்ளை வயிற்றுல இருக்கும்போதே இடம் வாங்கிடணுமாமா. அதுக்கு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் கட்டிடணுமா சீட்டுக்கு. அப்புறமா பிறந்த பிறகு 2 வருஷம் கழிச்சு சேர்த்துக்கலாமா. ஆனால் அதுக்கு இப்போவே அட்வான்ஸ் புக்கிங்கில் போகுது, இடம் கிடைக்காதான். அது ஆனா பெண்ணாங்கிறதெல்லாம் அப்புறம் ஒரு சீட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அந்த மாதிரி அறிவு பெருக்கத்துடைய உச்சத்துக்கு இப்போ நம்ம எங்கே போயிருக்கிறோம்? பயங்கரமாக போயிருக்கிறோம். இப்போ இந்த அறிவு பெருக்கத்தை, முடிவு காலத்துக்குரிய அறிவு பெருக்கத்தை பற்றி எங்கே இருக்குன்னா வெளிப்படுத்தின விஷயத்தில் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்ம பைபிளை பற்றின விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு பழைய புக்கு, அதில் வந்து நோவா கதை இருக்குது, அப்புறம் வந்துட்டு சிம்சோன் கதை இருக்குது. இப்போ எல்லாமே அதை தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் சொல்கிறேன், நீங்கள் படிக்கிற எல்லா புக்கை விட இன்ட்ரெஸ்டிங்காக இன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள் அத்தனையும் பரிசுத்த வேதாகமத்தில் உண்டு. அல்லேலூயா. அதை கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ந்து படிக்கணும், அவ்வளோதான். இந்த தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ந்து படிக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன இல்லை? பொறுமை இல்லை, விருப்பம் இல்லை. இப்போ பசங்களே பார்த்தீங்கன்னா மற்ற உலக புக்கையே கூட ஆராய்ந்து படிக்கிறவன் ஒரு 10% கூட கிடையாது. மக்க படிக்கிறவன் தான் பாதி பேர், மீதி பேர் காப்பி அடிக்கிறவன். அதுலேயும் கொஞ்சம் மீதி பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா அரியர்ஸ் வச்சு பின்னாடி பார்த்துக்கலாம், எப்படியும் பாஸ் பண்ணிக்கலாம், அப்படி ஒரு குரூப் இருக்குது. அப்படியே ஆராய்ந்து அது உள்ளுணர்ந்து அது என்னன்னு அர்த்தத்தோட படிக்கிறவன் யாரு? ஒரு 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 கிளாஸில் 2 பேர் 3 பேர் இருந்தால் பெரிய விஷயம். நம்ம அவனையும் என்ன சொல்லிடுவோம் தெரியுமா? அவர் பெரிய அறிவாளர், அவர் வேற படிக்கிறான்பா அப்படின்ட்டு அவனை கேவலப்படுத்துவோம். அதே மாதிரி தான் இந்த பரிசுத்த வேதாகமத்தையும் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சு படித்தாதான் என்ன செய்யும் தெரியும். இப்போ நம்மளாம் பைபிளை எப்படி வச்சிருக்கிறோம்னா, காலையில் காப்பிக்கு படிக்கிறதுக்கு வச்சிருக்கிறோம். காலைல எழுந்திரிச்சும் போது காலைல ஒரு அதிகாரம் என்ன செஞ்சிடணும், படிச்சிடணும். அதில் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, காலைல ஒரு வேலை ஆகி போச்சுன்னா காலையில் பைபிள் வாசிக்கல ஒரு மாதிரியாக இருக்குதும்பாங்க. என்ன ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா அது ரொட்டீன் பழக்கமாயிருச்சு, ஒரு அதிகாரமாவது படிச்சிடணும் அப்படிங்கிற நிலைமையில் நாம் இருக்கிறோம். பைபிள் அப்படி படிக்க கூடாது. நான் அப்படி சொன்ன உடனே இப்போ அதையும் நிறுத்திடாதீங்க. சரி, அவர் அப்படி படிக்க சொல்லிட்டாரு, நாம் இனிமேல் எப்படி படிக்கணும், டைம் எடுத்து படிக்கணும், டைம் கிடைக்கும் போது படிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துடக்கூடாது. அப்புறம் பாஸ்டர் அண்ணன் நினைப்பாங்க, இவங்க கொஞ்சம் தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதையும் நிறுத்திட்டு போயிட்டாங்க இவன் அப்படின்னு, இல்லையா? அப்படி நான் சொல்ல வரல. நீங்கள் அதுக்கென்று ஒரு நேரத்தை கண்டிப்பாக டெய்லி என்ன செய்யணும், ஒதுக்கணும். இப்போ டேலண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு ஜனங்க எது கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உட்காந்து படிக்கிறதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த ஆவிக்குரியவங்களே எடுத்துக்கோங்களேன், ஊழியத்துக்கு வரவங்களா இருக்கட்டும் ஆவிக்குரியவங்களா இருக்கட்டும், முந்தியெல்லாம் ஜபத்துக்கும் வேத வாசிப்புக்கும் தான் என்ன கொடுப்பாங்க முக்கியத்துவம். ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தால் இப்போது அண்ணெல்லாம் ஊழியத்துக்கு ஆரம்பிக்கும் போது நாங்கள்லாம் விசுவாசிகளாக இருக்கும்போது எங்கள் சர்ச்செல்லாம் டெய்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. இதில் பார்க்கும்போது என்னப்பா ஜெபம் பண்ணியா, பைபிள் வாசித்தியா, அப்போல்லாம் போட்டிருப்பாங்க, இன்று வேதம் வாசித்தீர்களா, இன்று ஜெபித்தீர்களா அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. இப்போ எல்லா சர்ச்சிலையும் கீபோர்டு கிளாஸ், இன்னைக்கு உங்களுக்கு வந்து என்ன இருக்குது, கிட்டார் கிளாஸ். இப்போ டேலண்ட் தான் இருக்குது. இப்போ மனுஷன் அவனும் என்ன நினச்சிட்டான்னா கீபோர்டு வாசிக்க தெரிஞ்சு, நான் கீபோர்டு வாசிக்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, இப்போ அது வேற இருக்குது, இருந்தாலும் நம்மளை தான் சொல்கிறான் போல அப்படின்னு. எல்லாமே அதான் டேலண்ட். 2 இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரிஞ்சு எனக்கு கொஞ்சம் பாட தெரிஞ்சுட்டா நான் நல்லா ஊழியம் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் வந்து மேகம் மாதிரி நல்லா கொஞ்சம் வரும், 4 வாலியம் வரும், காணாமல் போயிடும். ஆனால் நல்ல வேத வசனத்தை வாசித்து பாட்டு போகிற சாராள் நவராஜ் அம்மா தான் 45 வாலியம் போடுவாங்க.
ஃபாதர் பெர்க்மன்ஸ் தான் 40 வால்யூம் போடுவார். இதெல்லாம் 4 வால்யூம் தான், எங்கே போச்சுன்னே தெரியாது. காரணம் என்னன்னா, இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்பி வர்றது, தேவனை நம்பி வர்றது இல்லை. அல்லேலூயா. அப்போ நல்லா பைபிள் வாசிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஜெபம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. பைபிள் வாசிக்கிறது ஒரு நேரத்தை எடுங்க. காலையில் உட்காருங்க, வேதத்தை திருப்புங்க. அந்த நேரத்தில் அந்த செல்ஃபோனை பார்த்துக்கினே வரவங்ககிட்ட பேசிக்கினே, அதில் ஒரு பெருமை வேற. என்ன பண்ணுறீங்க? காலைல எழுந்துச்சு பைபிள் வாசினுக்கிறேன். என்ன சொல்லுங்க? பைபிள் வாசிக்கும் போதே என்ன பேசுறது? ஃபோனை பேசிக்கிட்டே பைபிள் வாசிக்கிறது. அவங்ககிட்டயும் ஒழுங்காக பதில் சொல்லாது, பைபிளையும் ஒழுங்காக படிக்காது. அப்படி ரெண்டு உருப்படாமல் போகிறதுலாம் இருக்குது. நான் உங்களை சொல்ல, நீங்களாம் தங்கம். நான் பேசுறது எல்லாமே திருமலை வயலுக்கு வெளியேன்னு வச்சுக்கணும் நாளைக்கு வரைக்கும். வேறு யாரையோ சொல்கிறாரு அப்படின்னு வச்சுக்க வேண்டியது தான். ஒருவேளை நான் சொல்கிறது உங்களுக்கு குத்துறா மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தான். அல்லேலூயா. அப்போது இதை தேடி கண்டுபிடிச்சி படித்தா தான் இன்னைக்கு உள்ளது எல்லாமே கிடைக்கும். இல்லைன்னா 23ஆம் சங்கீதம் தான் கடைசி வரைக்கும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் எல்லாம் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்னு மேய்ஞ்சிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷமா நிறைய என்ன செய்யுது, மேய்ஞ்சினே இருக்குது. அல்லேலூயா. இப்போ நம்ம கடைசி காலத்துக்குரியதை கொஞ்சம் படிக்க போகிறோம். ஒரு வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. 9:6 வாசிங்க.
அந்நாட்களில் மனுஷர்கள் சாவைத் தேடியும் அதைக் காணாதிருப்பார்கள். சாகவேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
இந்த வசனத்தை கவனிச்சிருக்கீங்களா? முதல்ல இந்த வெளிப்படுத்தின விசேஷம் படிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? ஒழுங்காக கை தூக்கணும், பொய்யா கை தூக்கணும் கை கீழே வராது, அப்படி நின்றோம். நான் சர்ச்சில் போய் சொல்லப்படாது. வெளிப்படுத்தின விசேஷம் நாங்கள் முழுசாக படிச்சோன்றோம், கை தூக்குங்க. பாருங்க, 3-4 பேர் தான் இருக்காங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அப்போ என்ன நிலைமை? நீங்கள்லாம் வெளிப்படுத்தின விசேஷம் படிச்சதே இல்லையா? சரி, நான் கேள்வியை மாற்றி கேட்குறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு புக்கு இருக்குது தெரியுமா? பைபிளில் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புஸ்தகத்துக்கு அடுத்து வருமே. நான் ஒரு சர்ச்சில் போய் 2 தெசலோனிக்கேயர் எடுறான்னா இல்லைன்ட்டான். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம்னா அப்படிங்கிறான். என்னடானா தெசலோனிக்கேயரே இல்லைன்றான். என்னன்னா அவன் முன்னாடி பார்க்குறான், இப்படி பார்த்துட்டு பழைய ஏற்பாட்டில் பார்த்துட்டு இல்லைன்ட்டான். அதனால் கேட்டேன். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஒரு வித்தியாசமான வசனம் இருக்குது பாருங்களேன். அந்த வசனம் பாருங்களேன். அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். எந்த நாள்லையாவது மனுஷன் சாகணும்னு ஆசைப்படுவானா? எந்த காலத்துலையாவது? ஒரு 80-90 வயசு இருக்கட்டும், அந்த ஆளை கொண்டு போய் திடீர்னு அவருக்கு உடம்பு சரியில்லை, அந்த வயசானவருக்கு 90 வயசு ஆயிடுச்சு, கொண்டு போய் படுக்க வச்சு மூக்கில் வாயிலும் டியூப்பை மாட்டிட்டு ஆக்சிஜன்லாம் வச்சுட்டு காதில் கேட்டு பாருங்க, போயிட்டு வரீங்களா, ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் ஏன்டா போகணும், உன்னை வச்சு காப்பாற்றுறதுக்கு இப்போ நீ என்ன வச்சு காப்பாற்று. சிலர் பார்த்துருக்கீங்களா? சாகர ஆசை யாருக்குமே யாருக்காவது வருமா? சில நேரத்தில் அந்த சகோதரிகள்லாம் சொல்லுவாங்க வீட்டில், உங்களோட இருக்கிறதுக்கு பேசாமல் என்ன செய்யலாம், செத்து தொலையலாம் சொல்லியிருக்காங்கல்ல. இந்த வீட்டில் உங்களோட வாசம் பண்ணுறதுக்கு பதிலாக செத்து தொலையலாம் அப்படி சொன்ன உடனே கூப்பிட்டு பாருங்க, இனிமேட்டு சரி வாங்க போவோம், போக சாகத்தானே செய்யணும், புறப்படுங்க போவோம் அப்படின்னு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? யா நீங்கள் போங்க, நம்மளா சொன்னோம் சாவுறோன்னு. அப்புறம் அந்த சாவர ஆசை யாருக்குமே என்ன செய்யாது, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக. அப்போ அந்த சாகர ஆசை மனுஷனுக்கு மட்டும் இல்லை, வேற யாருக்கும் வராது. உயிர்னு யார் யாருக்கு இருக்குதோ யாருக்குமே. ஒரு சாதாரண எறும்பு இருக்குது, அந்த சோற்றில் போயிட்டு இருக்குது, நீங்கள் போய் கை வச்சு பாருங்க பக்கத்தில், அது என்ன செய்யும்? பயந்து ஓடும். அப்போ என்ன ஆசை இருக்குது அதுக்கு? உயிராசை இருக்குது. அப்போ உயிராசை எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுது? 9:6, அந்நாட்களில் மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். எந்த நாட்களில், எந்த நாட்டில் சாக ஆசைப்படுவான் அப்படின்னா, அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது அந்நாட்களில் இருக்கு பாருங்களேன். இந்த 9ஆம் அதிகாரம் எப்போ நடக்குது? வெளிப்படுத்தின விசேஷத்தில் 9ஆம் அதிகாரம் எந்த காலகட்டத்துக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு வருகைக்கு பின்னாடி நடக்கிறதான ஒரு சம்பவம். இப்போ நாங்கள் உங்களுக்கு சபையில் உட்காந்து இவ்வளோ காரியங்கள் சொல்கிறோம். நான் மட்டும் இல்லை, இப்போ வார வாரம் உங்களுக்கு செய்தி கொடுக்குறோம், எல்லா விதமான செய்தி கொடுக்குறோம், பரிசுத்தம், விசுவாசம், ஆசீர்வாதம் எல்லாமே கொடுக்குறோம். ஒரு குரூப்பு என்ன சொன்னாலும் கேட்காது தெரியுமா உங்களுக்கு? அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது? அப்புறம் ஏன் வர? கல்யாணத்துக்கு சபை வேணுமே, எங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு சபை வேணும், செத்தா புதைக்கிறதுக்கு என்ன வேணும்? சபை வேணும். எந்த நேரமும் கூப்பிட்டா ஓடி வர்றதுக்கு யார் வேணும்? ஒரு ஊழியக்காரர் வேணும். நைட் 2 மணிக்கு ஃபோன் பண்ணி நெஞ்சில் ஆட்டோ ஓடுற மாதிரி இருக்குது, உடனடியாக வாங்க அப்படின்னு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அவர் வரணும். வந்து எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும், அவரை பார்த்தா பாவமாக இருக்கும். நைட் 2:30 மணிக்கு ஒரு அம்மா ஃபோனு, பாஸ்டர் எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரில, எனக்காக ஜோம் பண்ணுங்க பாஸ்டர். 2:30 மணிக்கு எழுப்பி விட்டுருச்சு. பாஸ்டர் ஜோம் பண்ணுறாரு. ஜோம் பண்ணும்போதே அந்த அம்மாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. உடனே அந்த அம்மா சாட்சி சொல்லிட்டு தூங்கிருச்சு. பாஸ்டர் ரொம்ப சோத்திரம், நீங்கள் ஜோம் பண்ணீங்க, உடனே என்ன வந்துருச்சு? கண்ணு சொக்குது, நாளைக்கு காலைல உங்களை கூப்பிட்றேன்னு படுத்துருச்சு. பாஸ்டருக்கு அப்போ தூக்கம் போச்சு, அவ்வளோதான். காலைல 6 மணி வரைக்கும் உட்காந்துக்கிட்டே இருக்கிறாராம். ஏன்னா பாதியில் என்ன நினச்சிட்டாரு? ஏன்னா சில விசுவாசிலாம் அப்படி தான் இருக்குது பாருங்க, என்ன சொன்னாலும் அது என்ன செய்யாது, சபையில் அசையாது. அதை பொறுத்த வரைக்கும் சபைங்கிறது என்ன, நாங்களாம் கிறிஸ்டின், அதனால் சர்ச்சுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு என்ன வேணும்? ஒரு சர்ச் வேணும். அப்போ அந்த கேஸெல்லாம் வருகையில் என்ன செய்யாது, போகாது. இப்போ நம்ம இங்கே கொடுக்குற உபதேசங்களை கேட்டு தன்னைத்தானே சரிப்படுத்தி கொண்டு நம்மை நாமே அறிந்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும்னு பைபிள் சொல்லுது. அந்த மாதிரி சுத்திகரிப்பு செய்து வருகைக்கு காத்திருக்கிறவங்க தான் என்ன செய்வாங்க, போவாங்க. ஒரு கூட்டம் என்ன சொன்னாலும் உட்காந்து இப்போ முடிச்சு நேராக வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே கணவர் கேட்பார், ரிமோட் எங்க?
சில ஆட்கள்லாம் சாப்பிடும் போது எதை பார்ப்பாங்க? டிவி பார்க்கறது பழக்கம். கேட்டால் நாங்கள் என்ன பார்க்குறோம்? சீரியல் தான் பார்க்குறோம், சினிமாவை பார்க்குறோம். ஏன்னா இப்போ விசுவாசி கற்று வச்சிருக்கு, சினிமா தான் பாவம், சீரியல் என்ன இல்லை, பாவம் இல்லை. ஏன்னா சீரியலில் நடிக்கிறது எல்லாம் பாஸ்டர், பாஸ்டர் ஒய்ஃபு, பாஸ்டர் பசங்க தான். ஏன்னா சீரியல் ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க? கர்த்தாவே உமக்கு சித்தமானால் இன்றைக்கி இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அப்படி முடியும் போது என்ன போகிறாங்க? கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தொடரும். ஏன்னா இப்போ விசுவாசியெல்லாம் என்ன சொல்லி வச்சிருக்கு? சீரியல் என்ன இல்லையாமா? பாவமே இல்லையாமா, சினிமா தான் பாவமாமா. சீரியல் என்பது பெட்டிக்குள் இருக்கிற பாம்பு, சினிமா என்பது வெளியே வந்து படம் எடுத்து ஆடுற பாம்பு. ஆக மொத்தத்தில் பாம்பு பாம்பு தான். அப்போ ஒரு கேஸ் சிலர்லாம் என்ன சொன்னாலும் என்ன செய்யாது, போகவே கேட்கவே கேட்காது. அதான் நான் சொல்லுவேன், எவ்வளோ செய்தி கொடுத்தாலும் ஒரு குரூப்புக்கு மண்டை ஏறாது. அது நேராக போய் வீட்டில் டிவி தான் பார்க்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன பண்ணுவார்னா, ஆண்டவர் திடீர்னு ஒரு வேலை ஒன்று செய்வார். பாஸ்டருக்கு திடீர்னு ஞாபகம் வரும், நம்ம ஏன் இன்னைக்கு போய் இந்த பிரதரையும் சிஸ்டரையும் பார்த்துட்டு வரக்கூடாது? ஏன் அவங்க ஞாபகம் வந்துச்சு? பாஸ்டர் நினச்சிப்பார், சும்மா தான் வந்துச்சு, கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு. காரணம் அது இல்லை, அந்த அம்மாவும் ஐயாவும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க வீட்டில்? ஏன்னா ஆண்டவர் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அடுத்து யார் சொன்னால் கேட்பாங்க? பாஸ்டர் போய் நிற்பார் அங்கே, பிரைஸ் the Lord ஹல்லேலூயாம்பாரு. எல்லா பாஸ்டருமே பாருங்க, நேராக வீட்டுக்குள்ளே வரவே மாட்டாங்க. என்ன செய்வாங்க? முதல்ல வாசலில் வந்து நின்று சோதரம் சிஸ்டர் சோதரம் பிரதர்னு ஒரு சவுண்டு கொடுப்பாங்க. எது கொடுக்குறாங்க அந்த சவுண்டு? நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு இல்லையா? பாஸ்டர் பிரைஸ் the Lord ஹல்லேலூயான்னு உங்கள் வீட்டில் என்ன சவுண்டு வரும்? நான் சொல்லிட்டா? கரெக்ட் சவுண்ட் சொல்லிட்டா? டிவி ஆஃப் பண்ணு வராது. நான் சொல்கிறேன், ரிமோட்டுங்க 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 அப்படின்னு துள்ளி குதிச்சு அந்த ரிமோட்டை எடுத்து ஜீரோ பட்டன் அப்படி அமுக்குவாங்க பாருங்க. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிற, அதுக்குன்னே ஒரு ஆள் சேனல் வச்சிருக்காரு உங்களை காப்பாற்றுறதுக்குன்னே. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சர்ச்சில் என்ன பண்ண மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. இந்த மாதிரி நேரடியாக பிடிச்சி கொடுத்தா தான் உண்டு. ஒரு விசுவாசி அதுக்கும் அசராது. ஒரு பாஸ்டர் வீட்டுக்கு போயிட்டாரு. போனால் டிவியில் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, மலர்ந்தும் மலராதன்னு ஓடுது. உடனே பாஸ்டர் பார்த்தாரு, என்னம்மா இது வீட்டில் பாட்டு ஓடுது? அந்த அம்மா சொல்லுச்சு, பாருங்க பாஸ்டர், பழைய பாட்டு எவ்வளோ நல்லா இருக்குது, புது பாட்டு தான் பாஸ்டர் ரொம்ப மோசம். அவர் சொல்கிறார், நானும் உட்காந்து பார்க்கவா? இன்றைக்கெல்லாம் விசுவாசி எந்த அளவில் இருக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இயேசுநாதரே வருகைக்கு வரணும்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்துடணும் இன்டிமேஷன். மண்டே வரப்போகிறேன், நீ ரெடி ஆகிக்கனா தான் ரெடி ஆகும். அப்போ ஒரு கூட்டம் கண்டிப்பாக போகவே போகாது. ஏன்னா பைபிள்லையே பாதி தான் போகும்னு இருக்கு.